France La Courneuve Chennai Silks Navaratri, Vijayadashami ஆகிய தினங்களை முன்னிட்டு காய்கறிகள் எல்லாம் சிறப்பு தள்ளுபடி. இலங்கையிலேருந்து காய்கறிகள் எல்லாம் வந்திருக்கு. உங்களுடைய வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வந்து தற்பொழுது வந்திருக்கு. வாழைக்குலைகள் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாழைக்குலைகள், அரிசி எல்லாம், அரிசி வகைகள் எல்லாம் குறைவாக இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஆட்டாமா பத்து கிலோ ஆட்டாமா பாருங்கள் பன்னெண்டு தொண்ணூறு. மைசூர் பருப்பு வந்து ஏழு தொண்ணூறு. பழம் அப்படி சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி அரிசிகளையும் பார்த்துன்னு வாங்கோ. இது வாழை இருக்குது. பார்த்தோம்னு சொன்னால் ஏன் கீரை அரிசிகள் எல்லாம் குறைவாக இருக்குது. பொன்னி அரிசி, பொன்னி அரிசி இப்போ வந்து இருபத்தி நாலு தொண்ணூறுக்கு இருபத்தஞ்சி கிலோ பொன்னி அரிசியெல்லாம் போட்டிருக்கு. அதே மாதிரி ஆகாச அரிசி முப்பத்தி ரெண்டு தொண்ணூறுக்கு இருபது கிலோ ஆகாச அரிசியாக நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு முப்பது முப்பத்தி ரெண்டு தொண்ணூறுக்கு போட்டிருக்கு. இப்படி இந்த டாவத்து வந்து முப்பத்தெட்டு தொண்ணூறுக்கு போட்டிருக்கிறோம். அதே மாதிரி இங்கால புழுங்கல் அரிசி பத்து கிலோ புழுங்கல் அரிசி குத்தரிசி வந்து பன்னெண்டு தொண்ணூறு, அஞ்சு கிலோ காசுக்கு பத்து கிலோ இன்னைக்கு கொடுபடுது. இப்போ நவராத்திரியை முன்னிட்டு அதையும் வழங்கப்படுது. இது அப்படியே தொடர்ந்து வாங்க, என்னென்ன கா காய்கறிகள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இருக்குது அப்புறம் வல்லார ஒன்னாங்காளி பிரண்டையா, பிரண்டை வந்து தாராளமாக பிரண்டை வந்து இருக்குது. அன்னாசி பழங்கள், பைத்தங்காய், வாழைக்காய் இந்த மாதிரி இருக்குது. இந்த பக்கமாக தேங்காய், இளநீ, செவ்வுளநீ, பப்பாப்பழம், கருணக்கிழங்கு அப்படின்னு இருக்குது. கொய்யாப்பழம் இதெல்லாம் இருக்குது. மாம்பழங்கள் எல்லாம் இருக்குது. வாழையில இருக்குது. இங்கே பார்த்தோம்னா தென்னம்பூ, தென்னம்பூ வாழை கூட இருக்குது போடாங்க. நிலம் வந்துருக்கு. கரும்புகள் அதெல்லாம் இருக்குது. சுவிட் வந்து மூன்று சுவிட்டு வந்து பத்து ரூபாய், பத்து ரூபாய்க்கு எடுக்கலாம். இங்கே பார்த்தோம்னா வாழைக்காய், நல்லா கத்திரிக்காய், அதுகள் எல்லாம் இருக்குது. இந்த குறிஞ்சாயில எல்லாரும் ஒன்றாங்கன்னு குறிஞ்சாயிலையும் இருக்குது. இங்கே உள்ளி எல்லாம் மூன்றம்பது கிலோ மூன்றம்பது. இஞ்சி வந்து ஒன்று தொண்ணூறு இஞ்சி போட்டுக்கிறாங்க. மாதிரி ஏனைய காய்கறிகள் ஏனைய காய்கறிகளும் வந்து இருக்குது. அவ்வளோ ரைஸ் குக்கர் அதெல்லாம் வந்து நாளைக்கு வந்து சிறப்பு தள்ளுபடி விற்பனையில் இருக்குது. மினிமில் அதெல்லாம் சிறப்பு தள்ளுபடி விற்பனை. உடுப்புடவைகளும் வந்து விலை குறைவாக இருக்குது.